மார்கழி பனியில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த புனித ஒளியாம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மரியாளின் நிந்தை. மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவர் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. மத்தேயு 1:18. 1814ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்து தமிழகத்தில் 350க்கும் மேற்பட்ட சபைகளை நிறுவி ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆண்டவருக்குள் வழிநடத்தியவர்தான் ரேனியஸ் ஐயர். அவர் தகப்பனை இழந்தவர். பெரியப்பாவின் அரவணைப்பில் வளர்க்கப்பட்டார். குழந்தை இல்லாத பெரியப்பா திரளான சொத்துக்களுக்கு அதிபதியாக இருந்தார். அந்த சொத்துக்கள் மீது ரேனியஸ் ஆசைப்படாமல் தன்னுடைய விதவை தாயையும் விட்டுவிட்டு ரேனியஸ் ஐயர் தமிழ்நாட்டிற்கு புறப்பட்டு ஊழியத்திற்கு வந்தார். உறவினர்கள் அவரை ஒரு பைத்தியக்காரனாக பார்த்தார். அவரது மூத்த சகோதரன், நீ எங்களை நேசிக்கவே இல்லையா? நீ எங்களுக்கு இவ்வளவு கொடுமை செய்யலாமா? நீ உயிருடன் செத்துவிட்டாயா என்றெல்லாம் கடினமான வார்த்தைகளை கொண்டு கடிதம் எழுதி அனுப்பினார். இப்படிப்பட்ட கொடுமையான நிந்தனையான சொற்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு முழு மனதோடு தன்னை ஊழியத்திற்கு அர்ப்பணித்தார். தமிழ்நாட்டிற்கு வந்தார் ரேனியஸ் ஐயர். நிந்தைகளை ஏற்றுக்கொண்டு அர்ப்பணமுள்ள அவருடைய வாழ்வு அநேக தமிழக கிராமங்களில் நற்செய்தி விளக்கை ஏற்றி வைத்தது. நலிவடைந்த மக்களுக்கு கல்வியிலும் சமுதாயத்திலும் இறையியலிலும் அநேக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலும் நமது பணியின் இடத்திலோ ஊழியத்தின் நிமித்தமோ நாம் பாவத்திற்கு விலகி வாழ்வதின் நிமித்தமோ வேதவசனத்தை கை கொள்வதின் நிமித்தமோ பலராலும் பலவிதமாக நாம் நிந்திக்கப்படுகிற சூழலில் காணப்படலாம். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த மரியாளுக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிந்தை சூழ்ந்து நின்றது. திருமணத்திற்கு முன்பு கர்ப்பவதியான மரியாளின் பெற்றோருக்கும் உறவுகளுக்கும் கடும் வேதனையும் மன உளைச்சலையும் இந்த சம்பவம் உண்டாயிருக்கும். ஊராரின் நிந்தனையான பேச்சை நித்தம் நித்தம் மரியாளின் குடும்பத்தினர் கேட்டு வேதனையோடு இருந்திருக்கலாம். என்ன நடக்கிறது என்பது ஆண்டவருக்கு தெரியும், மரியாளுக்கும் அது புரியும். பரிசுத்த ஆவியானவரால் மரியாள் கர்ப்பவதியானது ஊருக்கோ உலகுக்கோ தெரியாது, சொன்னாலும் புரியாது.
ஊர் நடுவில் அவர்கள் ஒரு தலை குனிந்து நடக்க வேண்டிய ஒரு நிந்தையான அவமானமான சூழ்நிலை ஏற்பட்டது. வேதவசனம் சொல்கிறது, அயலாருக்கு எங்களை நிந்தையாக வைக்கிறீர் என்று. அதே போல தான் மரியாளுடைய நிலைமை காணப்பட்டது. உறவுகளின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில் நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு நீக்கும் என்று தாவீது சொன்னது போலதான் மரியாளும் ஜெபம் செய்திருக்கலாம். ஆனால் அந்த நிந்தையை சகித்து அந்த மரியாளை இன்றும் கொண்டாடி மகிழ்கின்றனர். ஆகவே கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் நிந்தையை சுமந்தால் பாக்கியவான்களாக கருதப்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான மனமகிழ்ச்சியான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மரியாள் நிந்தையை சகித்து கொண்டதினால் இன்றும் உலகம் முழுவதும் இயேசுவின் தாயாகிய மரியாளாய் கொண்டாடப்படுகிறாள் கர்த்தாவே. அதே போல கிறிஸ்துவின் நிமித்தம் எந்த நிந்தனைகளை ஏற்றுக்கொண்டாலும் நாங்கள் பாக்கியவான்களாய் மாறுவோம் என்று சொல்லப்பட்ட கருத்தின்படி எங்களது வாழ்க்கையில் பலவிதமான நிந்தனைகளை நாங்கள் தாண்டி வரலாம். அதில் நாங்கள் முறுமுறுக்காமல் பொறுமையோடு அதை சகிக்கும் கிருபைகளை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.